இப்பொழுது ஓரிரை கொள்கையில் வாழக்கூடிய நாம், ஏகத்துவத்தில் வாழக்கூடிய நாம், மரணம் வருகின்ற நேரம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு ஏகத்துவத்தோட மரணித்தால் மட்டும் தான் சொர்க்கம். வல்லாஹி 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 அதுதான் சொர்க்கம். தௌஹீதில் மௌத்தா போனாலே தவிர வேறு யாருக்கும் சொர்க்கம் கிடையாது. அது நீங்க எல்லாரும் அறிஞ்ச விஷயம். எதுல மௌத்தாகணும்? தௌஹீதில் மௌத்தாகணும், ஏகத்துவத்தில் மௌத்தாகணும். சுப்ஹானல்லாஹ், எங்கட சிந்தனை எல்லாம் அந்த அதான் இருக்கும். யஅக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மரணம் வருகின்ற நேரத்துல எதுக்கும் கவலைப்படாம என் பிள்ளைகள் இஸ்லாத்தோட ஏகத்துவத்தோட மௌத்தா போறாங்களா, தௌஹீதோட மௌத்தா போறாங்கன்னு செக் பண்றாங்க. பாருங்க, மே இன்னும் சில நிமிடங்களில் நாம் மரணித்து விடலாம், இன்னும் சில நிமிடங்கள்ல யஅக்கூப் அலைஹிஸ்ஸலாம் நான் மௌத்தா போய்த்திருவேன், என் பிள்ளைகள் கொள்கையில் இருக்கிறாங்களா தௌஹீதில் இருக்கிறாங்கிறது பார்க்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், ஓரிரை கொள்கையில உறுதியாக இருக்கின்ற நிலைமையில் மரணம் வர வேண்டும் என்று நபிமார்கள் தன் பிள்ளைகள் விஷயத்தில் ஆசைப்பட்டார்கள். உங்களுக்கு பார்க்கலாம், அதாவது திசை மாறி போன பல்வேறு விக்கிரகங்களை கடவுள்களை வணங்கி வந்த அந்த சமுதாயத்தில ஓரிரை கொள்கையை கொண்டு வந்த நபிமார்கள் எனக்கு கிடைத்தது என் பிள்ளைக்கு கிடைக்கணும், பரம்பராவைக்கு கிடைக்கணும் துவா கேட்டாங்க. இதா இதான் உங்களுக்கு பார்க்கலாம். எங்கட மூதாதையர்கள் ரப்போ உங்களோட ரப்பு எல்லாரும் ஒரே ரப்ப நாங்க வணங்குவோம் என்று அவர்கள் உரத்து சொன்னதை அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறார். சகோதரர்களே, ஏகத்துவம் அதோட முக்கியத்துவம் அதோட கண்ணியம் சிறப்பு மேற்சொன்ன வசனத்தை எல்லாம் சொல்றான். இப்ப எனக்கு தௌஹீத் கிடைச்சன்றதல்ல, எனக்கு கிடைச்ச தௌஹீதில் எனக்கு மரணம் வரணும். என்ன எனக்கு கிடைத்த தௌஹீதில லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொன்னோமே, அந்த கலிமாவில எனக்கு மரணம் வரணும். அதைத்தான் இந்த வசனம் சொல்லுது. எனக்கு கிடைச்ச அந்த ஏகத்துவத்தில் எனக்கு மரணம் வரணும். உங்களுக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹ், ஆரம்ப காலத்துல ஆரம்ப காலத்துல ஏகத்துவத்தோட நாங்கள் எங்களோடு இருந்த பலர் எல்லா ஊர்களையும் இருக்கு. ஏகத்துவத்தோடு எங்களோடு ஒன்றா இருந்தவங்க திண்டு குடிச்சி படுத்தி விளையாடி கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு மிகப்பெரிய தியாகம் செய்த பலர் ஐந்து பத்து பதினைந்து இருபது இருபத்தஞ்சு ஆண்டுகள் கடந்ததற்கு பின்னால கொள்கையிலிருந்து ரிவர்ஸ்ல போறத உங்களுக்கு பார்க்கலாம், மார்க்கத்திலிருந்து பின்தள்ளி போறதை பார்க்கலாம். ஷைத்தாண்ட பலகீனப்படுத்தல். சகோதரர்களை திருப்பியும் சொல்றேன், கோடி கொடுத்தாலும் பெற முடியாத நிஅமத் ஹிதாயத், கோடி கொடுத்தாலும் பெற முடியாத அருள் ஏகத்துவம் தௌஹீத். தொழுகைக்கு சொர்க்கம் என்று நினைக்காதங்க பிழை.
அஞ்சு கடமையை செஞ்சா சொர்க்கம் நடக்குது பிழை. தௌஹீதில் ஐந்து கடமை வந்தால் சொர்க்கம். ஏகத்துவம் இல்லாமல் செய்கின்ற இபாதத் எந்த பரிமாணம் எந்த விதமான பெருமதியும் இல்லை. பேசிக்கலி அடிப்படையில நம்பிக்கை கொள்ள வேண்டிய ஆறு அம்சங்களும் பதியாமல் என்ன பெரிய இபாதத் செய்யுங்க, அல்லாஹ் கிட்ட ஏற்றுக்கொள்ளவே படாது. தொழுகைக்கு மேல தொழுகையை தொழுங்க, மூணு மணி கிழமை தஹஜ்ஜத் தொழுங்க, ஜக்காத்தை நூலுக்கு கணக்கு பார்த்து கொடுங்க. ஏகத்துவம் என்கின்ற அடிப்படை இல்லாமல், தௌஹீத் என்கின்ற அடிப்படை இல்லாமல் செய்யப்படுகின்ற இபாதத் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது. சூரா யாசீன் அடிக்கடி சொல்லுவேன். ஒரு நபி வந்தார், ரெண்டு நபி வந்தார், மூணு நபி வந்தார், ஒரே ஊருக்கு ஒரே காலத்துல பொய்ப்பிச்சாங்க. ஒரு மனிதர் விரைந்து வந்தார், ஒரு மனிதர் விரைந்து வந்தார், தொழல்ல, ஒரு ருக்கு இல்ல, ஒரு சுஜூத் இல்ல, எதுவுமே இல்ல. அவர் சொன்ன வார்த்தையெல்லாம் என்னப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்குது? இன்னியாமதி ரப்பிக்கும் ஃபஸ்மவுன், நான் இந்த நபிமார்கள் ரப்ப விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி முடிய அந்த மனுஷனை போட்டு அடி அடி என்று அடிச்சு குரல் வலையை நசுக்கி ஏறி மிரிச்சு குடலை வழியில தள்ளி அவர் ரூஹு பிரிகிற நேரம் அல்லாஹ் சொன்னான், கையதுகுலில் ஜன்னா கால யா லைத கௌமி யஅலமூன் பிமா கஃபர லி ரப்பி வஜஅலனி மினல் முக்ரமீன். தொழல்ல, நோன்பு ஒன்றுமே இல்ல, ஏகத் மமாலி அலா அபுதுல்லதி ஃபதர்னி வலைஹி துர்ஜாவுன், எனக்கு என்ன பிடிச்சிருக்குது, என்ன படைத்த ஒரே ரப்ப மட்டுமே நான் வணங்குவேன் என்று சொல்லி முடிய அங்கிருந்த ரவுடி கும்பல் போட்டு நசுக்கி கொண்டு குடலை வெளியில தள்ளி ஏறி மிரிச்சி அவர் ரூகு பிரிகிற நேரம் அல்லாஹ் சொன்னான், சொர்க்கத்துக்கு நுழை என்று சொல்லப்பட்டது. ஹபீபுன் நஜ்ஜார் என்ற வரலாறு சொல்லுது. இதுல என்ன பார்க்கிறோம்? ஏகத்துவம் தான் அடிப்படை. இன்றைக்கு கொள்கையில வந்த பலர், கொள்கைக்காக பாடுபட்ட பலர் ஷைத்தானுடைய பலகீனப்படுத்தலால் நிரந்தர உலகமாக இதை பார்க்கிறார்கள், நீடித்து வாழப்போற துனியாவாக இதை பார்க்கிறார்கள். தன் பிள்ளைகளுக்கு சொத்து சேர்ப்பதை மட்டும் நோக்காக கொள்கிறார்கள். சுபஹானல்லாஹ். ஆரம்பத்தில் இந்த கொள்கை பற்றி, ஆரம்பத்தில் இந்த வீரியம், ஆரம்பத்தில் இந்த வார்த்தை வரிகள், ஆரம்பத்தில் கொள்கைக்காகப்பட்ட தியாகங்கள், செலவு செய்த அந்த வழிகள் எல்லாம் அடைபட்டு எல்லாம் நீங்கி ஒரு வித்தியாசமான போக்கில் நாம் பயணிக்கின்ற ஒரு பயங்கரமான காலம். என்ன தெரியுமா? அதாவது அல்லாஹ் சொல்றானே, அவர்கள் தத்தஹுதுனல் மசான லஅல்லக்கும் தஹ்லுதுன், கோட்டை கொத்தளங்களை, அடுக்கு மாடிகளை, சொகுசான வீடுகளை அமைக்கின்றார்கள். லஅல்லக்கும் தஹ்லுதுன், நிரந்தரமா வாழ போற மாதிரி அப்படி நினைச்சு கொள்கையிலிருந்து ரிவர்ஸ் ஆகி போறாங்க. சகோதரர்களே, ஏகத்துவமே எனது மூச்சு, தௌஹீதே என்னுடைய மூச்சு. ஏண்ட கடைசி முடிவும் தௌஹீத் தான். லா இலாஹ இல்லல்லாஹ் தான் தௌஹீத். அந்த கலிமாவோட தான் நான் போகணும். சமூக மரியாதை, சமூக மரியாதை இது அதிகரிக்க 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 சமூகத்தில், அரசியலில், ஊரில் ஒரு பெரிய இமேஜ், பெரிய ஒரு இடம் வர வர, பல வகை பங்குகள் வர வர, நான் சமூகத்தில் பெரியவன், எல்லா சொசைட்டில நான் இருக்கிறேன், அந்த அமைப்பில் இருக்கிறேன், இந்த அமைப்பில் இருக்கிறேன், பாடசாலையில் இருக்கிறேன், பள்ளிவாசல் இருக்கிறேன், சமூக அமைப்பில் இருக்கிறேன், எல்லாத்திலும் இருக்கிறேன், ஆள் பலம் இருக்குது, அரசியல் பலம் இருக்குது. இது எல்லாம் என்ன செய்யுது தெரியுமா?
கொள்கையில் இருந்த ஆரம்பம் அந்த பற்றை குறைத்து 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 பித்அத் சபைகளுக்கு அழைக்கப்பட்டாலும் நெஞ்சை முன்தள்ளி போய் அமருகின்ற காட்சிகள் வேண்டுமா? அடர்ந்து நிமிர்ந்திருந்த தாடிகள் எல்லாம் தேலத்தூள் தாடிகளாக மாறிப்போன காட்சிகள் வேண்டுமா? தேலத்தூள் தாடி என்ன தெரியுமா? அப்படி நினைச்சு தேலத்தூள் அப்படி தெளிச்சுட்டா எப்படி இருக்கும்? அப்படி தாடிகள் போயாச்சு. ஆனால் ஆரம்பத்தில் கொள்கைக்காக வீரியம் பெற்றவர்கள், சத்தியத்துக்காக மிக வாழ்ந்தவர்கள், ட்ரௌசர் எல்லாம் முழங்காலுக்கு கீழே போட்டவர்கள் இப்பொழுது இழுபடுகின்ற அளவுக்கு போய்விட்டார்கள். கொள்கையில் பற்று குறைந்து விட்டது, துனியாவுடைய ஆசை வந்து விட்டது, டாம்பிகம் படோடாபன் நிரந்தர வாழ்வு என்ற சிந்தனை வந்து விட்டது. பித்அத்து சபைகள் அலங்கரிக்கப்படுகின்றது யாரால் தெரியுமா? கொள்கை பற்று குறைந்து போனவர்கள், கொள்கை இல்லாமல் அல்ல, பெரிய தியாகிகளாக இருந்திருப்பார்கள் ஒவ்வொருவரிலும். ஆனால் பித்அத்தான சபைகள் மட்டுமல்ல அவர்களே, ஷிர்க்குக்கு கூட வாரி வழங்குகின்ற அளவுக்கு கொள்கை பற்றுள்ளவர்கள் கொள்கை இல்லாத கோமாளிகளாக போகின்ற காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உறவுகளே, சீதன திருமணங்களா, பிறந்த நாள் வாழ்த்துக்களா, பிறந்த நாள் நிகழ்வுகளா, வசதியான இடத்தில் திருமணமா, அதற்கு பிறகு தன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வார்த்தை மாற்றங்கள். அன்று உரத்தி சொன்னவர்கள், அன்று உரத்தி சொன்னவர்கள் சுப்ஹானல்லாஹ், அன் இதா சமீத்தும் ஆயாத்தில்லாஹ் யுக்ஃபர் பிஹா வ யுஸ்தஹ்ஸு பிஹா ஃபலா தகூது மாஹும் இன்னக மிஸ்லஹும். அல்லாஹ்வுடைய வசனங்கள் எள்ளி நகையாடப்படக்கூடிய, ஹிண்ட் அடிக்கப்படக்கூடிய, ஜோக் பண்ணப்படக்கூடிய, சுண்ணாக்க புறக்கணிக்கப்படக்கூடிய சபைகளை கண்டால் அமரவானாம், இருக்கவானாம். அப்படி ஒரு பித்அத்து சபையில நீ இருந்தால் நீயும் அவர்களை போன்றவர்களே நல்லா சொல்றானே அன்று குரல் கொடுத்த பலர் இன்று வீரியம் குறைந்து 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 பித்அத்து சபைகள் எல்லாம் அலங்கரிக்கின்ற அளவுக்கு, சீதன செப்புக்களை எல்லாம் வாங்குகின்ற அளவுக்கு, சீதன தருகின்ற பணத்தை எல்லாம் எண்ணி எண்ணி மாப்பிள்ளை கையில் கொடுக்கின்ற அளவுக்கு, பித்அத்துக்கள் சிறுக்குகள் எல்லாம் அரங்கேறுகின்ற அளவுக்கு கொள்கையில் தடம் புரண்டு போகின்ற நிலைமையை நாங்கள் சமுதாயத்தில் பார்க்கின்றோம். மாற்று மத அனாச்சாரங்களுக்காக பணம் வழங்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள், இல்லை என்று சொல்லக்கூடாது. கடையை நிர்வகிக்கிறான், மாற்று மத ஹராமான அனாச்சாரத்துக்கு வந்து கேட்கிறான், வேற வழி இல்லையாம், சும்மா அரிசி மூட கணக்கு, மாவு மூட கணக்கு, சல்லி லட்ச கணக்கு. என்ன செய்யறோம்? எங்க போச்சு கொள்கை பற்று? மார்க்கத்தை பற்றி உணர்வு எங்க போச்சு? பூஜைகளுக்காக செலவழிக்கின்றவர்கள் வேண்டுமா? அவங்களுடைய தினங்களை அவர்கள் குறிப்பிட்டு வைக்கின்ற தினங்கள் நாட்களை கொண்டாடுகின்றவர்கள் வேண்டுமா? கௌரவப்படுத்துகின்ற நிகழ்வுகள் வேண்டுமா? அதற்காக சிற்றுண்டிகள் வழங்குகின்றவர்கள் வேண்டுமா? அந்த சிற்றுண்டிகளை புள்ளைகளை கூட்டிக் கொண்டு போய் உண்ண கொடுப்பவர்கள் வேண்டுமா? அந்த சிறுக்கான காட்சிகளை காண்பிப்பதற்காக பேர குழந்தைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு போய் பவனி வருகின்ற கொள்கை ஆரம்பத்தில் கொள்கையோடு இருந்த பலர் கொள்கையிலிருந்து எங்கோ போய்கொண்டிருக்கின்ற ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உறவுகளே, மகன் ஒரு இடத்திலே திருமணம் முடிக்கிறார், மகள் ஒரு இடத்திலே திருமணம் முடிக்கிறாள். இப்பொழுது கொள்கை கற்றவர்களாக இருந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? மகன் சொல்றது சரிதானே, ஏன் மகனுக்கு கிடைக்கவில்லை ஏகத்துவம், தந்தைக்கு ஏகத்துவம் கிடைத்தது? மகன் எங்கோ ஏகத்துவத்துக்கு அப்பாற்பட்ட கொள்கையில இருக்கிறான். இப்ப இவர் இவருடைய கௌரவத்தை பாதுகாப்பதற்கு அவன் சொல்றது சரிதானே, மகனை சரியாத்தானே பேசுறான் என்று சொல்லி கொள்கையை குறை கண்டு விதத்தை சிற்கையும் சரிகாணுகின்ற அளவுக்கு நம்மில் பல பேர் போய்விட்டார்கள். நிறைய ஊர்களிலே உறவுகளே, ஈமான் உறவுகளே, சகோதரர்களே, நான் கேட்கிறேன், அல்லாஹ் சொல்றானே, லா தஜிது கௌம யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் யுவாதூன மன் ஹாதல்லாஹ வ ரசூலஹு. ஒரு சமூகத்தை நபியை நீங்க பார்க்கவே மாட்டீங்க. அல்லாஹ்வை மறுமை நாளை விசுவாசம் கொண்டு வாழுகின்ற அந்த சமூகம் அல்லாஹ்வை எதிர்க்கின்ற, சிறுக்கை வாழ வைக்கின்ற, பித்அத்துக்காக போராடுகின்ற அந்த சமூகத்தோடு கைகோர்த்து ஒன்றாக இருக்க நீ காணவே மாட்டீர். வலவுக்கானு ஆபாகும், அவனை பெத்த வாப்பவா இருந்தாலும் சரியே, அவ அபினாகும், அவன் பெத்த பிள்ளையா இருந்தாலும் சரியே, அவ அஷீரத்தவும் அவன் குடும்பமா இருந்தாலும் சரியே. என்ன, நான் ஏகத்துவத்தில் இருக்கிறேன் என்று சொன்னால் சிறுக்கான பித்அத்தான காரியங்களிலே இருக்கின்றவர் தந்தையாக இருந்தால் என்ன, உறவாக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன, கைகோர்த்திருப்பதை நீ காண மாட்டாய். எந்த அளவுக்கு தெரியுமா? சுப்ஹானல்லாஹ், உலாயிக கதப ஃபீ குலூபிஹிமுல் ஈமான், அல்லாஹ் அவங்களோட உள்ளத்தில் ஆழமான ஈமானை பாய்ச்சிட்டான். வய்யதஹும் பிரூஹின் மின், ஒரு விசேஷமான சக்தியை கொண்டு அல்லாஹ் தஆலா உறுதிப்படுத்தி விட்டான். அவர்கள் தான் உலாயிக ஹிஸ்புல்லாஹ், அல்லாஹ்வுடைய கட்சி, அல்லாஹ்வுடைய இயக்கம், அல்லாஹ்வுடைய கோஷ்டின்னு அல்லாஹ் தஆலா யாரை சொல்றான் தெரியுமா? கொள்கைக்காக வாழுகின்றவர்கள் அல்லாஹ் அல் குர்ஆனில் இதை சொல்லி காட்டுகின்றார். சகோதரர்களே, முப்பது வருடங்களுக்கு முன் மிகப்பெரிய கொள்கைவாதி, முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன் மிகப்பெரிய போராளி. இப்ப காலம் போக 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 ஃபர்ஸ்டிடம் கொள்கைக்கா சமூக இமேஜுக்கா, முதலாளிடம் கொள்கைக்கா சமூக அந்தஸ்துக்கா மரியாதைக்கா? ஈமான் உறவுகளே, சகோதரர்களே, அல்லாஹ் தூதர் சொன்னார்களே, சுப்ஹானல்லாஹ், கொள்கைவாதியாக வாழ்றான், அவன் ஏடு முந்தி நரகத்துக்கு போய்விடுகிறான். நவுது பில்லாஹ். கொள்கைவாதியா வாழ்றான், அல்லாஹ்வுடைய திட்டம் ஏடு முந்தி நரகத்துக்கு போய்விடுகிறான். பாவியாக வாழ்றான், மரணிக்க போற காலத்துல ஏடு முந்தி சொர்க்கத்துக்கு போய் திட்டுறான். நாங்க எங்க இருக்கிறோம் உறவுகளே? உலகமும் படோடாபமும் ஆடம்பரமும் சொகுசும் கொள்கையிலிருந்து கூட தடம்புரள போய் செஞ்சாச்சு. சிறுக்குக்கும் விதியத்துக்கும் குஃபருக்கும் அள்ளி கொடுக்கின்ற அளவுக்கு மாறிவிட்டோம். குஃப்ரான மோசமான விஷயங்களுக்கெல்லாம் செலவழிக்கின்ற நிலைமைக்கு மாறிவிட்டோம். கொள்கையை விட்டுக் கொடுத்து எட்ஜஸ்ட் பண்ணி சமாளித்து போகலாம் என்ற நிலைமைக்கு அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர நிறைய பேர் மாறி வருவதை நாங்கள் பார்க்கின்றோம். ஈமான் உறவுகளே, சகோதரர்களே, உங்களுக்கு பார்க்கலாம், கடைசி மூச்சு வரைக்கும் ஏகத்துவத்தில் நிற்க வேண்டும் என்பதுதான் நான் ஏற்கனவே சொன்னால் குர்ஆன் வசனம் சொல்றது.